வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Public Opinion. பப்ளிக் ஒப்பீனியன்னா
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா, இந்த நடிகர் பிடிக்குமா, அந்த நடிகர் பிடிக்குமா, அந்த மாதிரி இல்லை. நீங்கள் முக்கால்வாசி வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீரியலை போட்டு பசங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க. அந்த பசங்களோட மைண்ட் செட் என்ன இருக்குது அதான் என்னென்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ப்ரோ, இப்போ நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, உங்கள் பேரண்ட்ஸ் வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அதில் உங்களுக்கு பிடிக்காத சேனல் எது?
Zee Tamil.
Zee Tamil.
Sun T V.
Sun T V.
Sun T V.
Sun T V.
Bro, இப்போ நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, உங்கள் பேரண்ட்ஸ் வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அதில் உங்களுக்கு பிடிக்காத சேனல் எது?
ஜீ தமிழ்.
ஏன் ப்ரோ?
டெய்லி அதே பார்த்துட்டு இருப்பாங்க, அதனால.
இல்லை, அதான் என்ன அதில் எது உங்களுக்கு பிடிக்கல?
பிடிக்காம சேனல் பிடிக்காம இல்லை, அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கனால வேறு சேனல் மாற்ற மாட்டாங்க, அதனால.
நாடகம் பார்க்குறது பிடிக்காது.
அது எந்த சேனல் நாடகம் உங்களுக்கு பிடிக்காது?
Sun T V.
ஏன்?
அதில் எல்லாமே கொஞ்சம் போராக ஓடும், அதனால பிடிக்காது.
ஓ, அப்போ உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்கும்? டிவி தூக்கி போட்டு உடைக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது?
ரிமோட்டை தூக்கி போட்டு உடைக்கலான்னு தான் தோணும்.
உங்கள் அம்மாட்ட சொல்ல மாட்டீங்களா, அம்மா மாற்றுங்கம்மா ப்ளீஸ்மா அப்படின்லாம்?
அம்மா மாற்ற மாட்டாங்க.
ப்ரோ, இப்போ நீங்கள் வீட்டுக்கு போவீங்கல்ல, உங்கள் வீட்டில் உங்கள் பேரண்ட்ஸ் டிவி பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அதுலேயும் உங்களுக்கு பிடிக்காத சேனல் எது?
Sun T V.
ஏன்?
நாடகம் ஓடும் ஓவரா.
அப்போ உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்கும்?
மைண்ட் செட்டு நம்ம எதுவும் கண்டுக்கிறது இல்லை, கடுப்பாக வரும், நம்ம அப்படியே ஃபோன் எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான்.
வீட்டில் சொல்ல மாட்டீங்களா சேனலை மாற்றுங்க அப்படின்லாம்?
சொன்னால் கேட்கவா bro?
Sun T V. Polimer.
பாலிமரில் serial ஓடுதா?
ஹிந்தி சீரியல் ஓடும்.
நஹி பேட்டா.
பேட்டா எங்க மாத்துறானுங்க?
ஓ, ஹிந்தி பார்ப்பாங்களா? சரி, ஓகே ஓகே. அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு மைண்ட் செட் எப்படி இருக்கும்?
கோவமா வரும் எனக்கு. அந்த ராதிகாவால பார்க்கும்போது அடிச்சு உடச்சிடலாம் போல இருக்கும்.
சரி, அப்போ சொல்லியிருக்கீங்களா அம்மா சேனல் மாற்றுன்னு சொல்கிறப்ப என்ன சொல்லுவாங்க அவங்க?
சொல்லிக்கும் போது உனக்கு பிடிக்கும்னா வீட்டை விட்டு போகலாம் சொல்லிடுவாங்க.
Sun T V.
Sun டிவியா? ஏன்?
அதில் நாடகம் போட்டு அறுப்பாங்க போட்டு.
என்ன தோணும்?
வெறியாகும்.
வெறியா என்ன செய்ய தோணும்?
அடிச்சு டிவி உடச்சிடணும்னு தோணும்.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
ஆஹா, அடியை விட்டுருவாங்க வீட்டில்.
Sun TV.
ஏன்?
சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க.
சீரியல் தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்கும்?
சரி, நான் எப்போ பாரு இதே பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தோணும்.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மாற்ற சொல்லுவீங்களா, என்ன சொல்லுவீங்க வீட்டில்?
சேனலை மாற்றுங்கம்மா, நாங்கள் பார்க்க வேணாம் அப்படின்னோம்.
என்ன சொல்லுவாங்க?
கம்முன்னு போட, நாங்கள் முடிஞ்ச பிறகு கூப்பிட்றோம் அப்படின்னாங்க.
முடிஞ்ச பிறகு கூப்பிட்றேன்னுவாங்க.
ஜீ தமிழ்.
அதில் என்ன உங்களுக்கு பிடிக்காது?
அவங்க எப்போ பார்த்தாலும் நாடகம் போட்டுகிட்டே இருப்பாங்க, அதனால.
உங்களுக்கு சரி, வேறு என்ன மாதிரி இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு ஏதாச்சும் படம் போட்டுகிட்டே இருந்தால் பிடிக்கும்.
டிவியில் என்ன மாதிரி சாங்ஸு, மியூசிக்ஸு ஏதாவது கேம்ஸ் பற்றி ஏதாவது போட்டால் ஓகே.
சாங்ஸ், மியூசிக்ஸு,
எனக்கு சாங் கேட்குறது தான் பிடிக்கும்.
மியூசிக் சேனல் அந்த மாதிரி பிடிக்கும். ஓகே.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
பொம்மை சேனல்.
என்ன பொம்மை சேனல்னா என்ன சேனல்?
சின்சானு, டோரேமான், போக்கிமான் இதெல்லாம் எனக்கு பார்க்க பிடிக்கும்.
சின்சான், சோட்டா பீம், அட்டோரி,
எல்லாம் பார்க்க ஷின்சான்.
சுட்டி டிவி.
சின்சானா? அது எந்த அது என்ன சேனல் அது?
ஹங்கமா டிவியில் போடுவாங்க.
ஹங்கமா டிவி. சரி ஓகே. நீங்கள் சின்சான் ஃபேன் அப்போ. சரி ஓகே. இப்போ நீங்கள் சிங்கிளாக கமிட்டடா?
இப்போதைக்கு சிங்கிள், முரட்டு சிங்கிள்.
சரி, நீங்கள் கமிட்டடுக்கு என்ன அட்வைஸ் பண்ண விரும்புகிறீங்க?
பத்திரமா இருந்துக்கோங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. சரி, எப்போ நீங்கள் கமிட்டட் ஆகலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க? இல்லை ஒன் சைடு எதுவும் போயிட்டுருக்கா?
யார் அப்படி யாரும் இல்லை.
சத்தியமாக இல்லை.
சத்தியமாக சிங்கிள் தான்.
நம்ம கமிட்டட் தான். அவரும் கமிட்டடு தான்.
அப்படியா? சரி, நீங்கள் சிங்கிள்ஸுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறீங்க?
சிங்கிள்ஸா? சிங்கிள்ஸு அப்படியே இருந்துட சொல்லுங்கள், டீசெண்டாக. கமிட்லாம் ஆயிரும்.
கஷ்டம்,
எவ்வளோ வேலை மெயின்டைன் பண்ண முடியல. மெயின்டைன் பண்ண முடியாது.
நான் சிங்கிள் தான்.
ஓ சரி ஓகே. அப்போ கமிட்டடுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ண விரும்புகிறீங்க?
தயவு செஞ்சு சிங்கிள் கண்ணில் சிக் சிக்கிறாதீங்க, அவ்வளோதான்.
சிங்கிளாகவே இருங்க. ஏன்?
அதான் நல்லது.
நல்லதுன்னா கமிட் ஆனால் நல்லது இல்லையா?
இவன்ட்ட கேளுங்க.
கமிட்டடா அவரு?
சிங்கிள் தான் ப்ரோ.
பொய் சொல்லாதீங்க போட்டு விட்டாரு.
ப்ரோ. அவன் தான் ப்ரோ அவன் தான் கமிட்டட். வேணா நம்பர் கூட ஒரு
அவர் தான் கமிட்டடா. அப்போ சிங்கிளாகவே இருங்கன்றீங்க நீங்கள்.
அவன் போய் சொல்கிறாங்க.
ஏ இல்லை, நானே சேனலில் போட்டுறேன் பார்த்துக்குங்க. சிங்கிள்னு சொல்கிறாப்புல கமிட்டட். ஏன் ஏன் ப்ரோ ஒத்துக்க மாட்டீங்க?
ப்ரோ சிங்கிள்னா சிங்கிள் தான் ப்ரோ.
மொரட்டு சிங்கிள்னா என்ன?
வெறி பிடிச்ச தனி ஆண்கள்.
அவங்களுக்கு எது பிடிக்காது?
லவ்னாலே பிடிக்காது.
லவ்னாலே பிடிக்காது. நீ மொரட்டு சிங்கிள்.
ம்
சரி ரைட். இப்போ அப்போ லவ் பண்ணுறவங்கள பார்த்தா உனக்கு என்ன தோணும்?
அடிச்சு அப்படியே ஓட விடணும்னு தோணும்.
அடிச்சு ஓட விடலான்னு தோணும். அவங்க
எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
ம் பண்ணாதீங்க, லாஸ்ட்டில் வெட்டியாக தான் போவீங்க அப்படின்னு தான் அட்வைஸ்.
நிறையா அனுபவிச்சிருக்க, லவ் பண்ணி ஏமாந்துருக்க?
இல்லைண்ணே, அதெல்லாம் ஐ முரட்டு சிங்கிள்.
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 சிங்கிள். சரி ஓகே. இப்போ கமிட்டட் ஆன
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
உங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ண விரும்புறீங்க? ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு அட்வைஸ்.
ரொம்ப நம்பாதீங்க. மம்மி டாடி தான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணுங்க, அவங்க தான் ட்ரூ லவ்.
தக்காளி வேலை என்கிட்ட வச்சுக்காத.
என்ன நல்லா இருங்கடா, வாழ்ந்துட்டு போங்க.
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, எப்படியோ போங்க.
நாசமாக தான் போக போகிறாங்க.
போக போறீங்க போங்க.
ஓகே.
ரெண்டு பொண்ணுங்க போகுது, பிடிக்கவா?
காலேஜ் முடிச்சிட்டோ ஒர்க் முடிச்சிட்டோ வீட்டுக்கு போகிறப்ப ரெக்கார்ட் ஆகுதுல.
பசங்க போங்கல்ல, பசங்க கூட போங்க. ஓகே,
இங்கே பார்த்து பேசுங்க கேமரா ரெக்கார்ட்.
ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் நம்ம ஐயோ.
Okay, what's your name? Hari. Coming from?
My from Delhi.
Delhi. So okay. என்னங்க இங்கிலீஷில் கேட்குறது?